நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி மயிலாடுதுறை மாவட்டம் thirukkadaiyur ஸ்ரீ அமிர்தவல்லி தாயார் சமேத ஸ்ரீ அமிர்த நாராயண பெருமாள் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். 1000 ஆண்டுகால பழமை வாய்ந்த இந்த திருக்கோயில் முற்றிலும் சிதிலமடைந்து விட்டதால் தற்போது புதிய ஆலயம் கட்டப்பட்டு 12/6/2024 அன்று மகா சம்ரோக்ஷண விழா நடைபெற்றது. இந்த கோயிலோட வரலாறை நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். தேவர்களும் அசுரர்களும் ஸ்ரீ விஷ்ணு பகவானை முன்னிலைப்படுத்தி திருப்பாற்கடலை கடையிறாங்க. அப்போ அமிர்தம் கிடைக்கிது. சிவபெருமானுக்கு உரிய ஸ்தானம் அப்போ அளிக்காதனால இந்த தலத்தில் உள்ள விநாயகர் என்ன பண்ணுறாருன்னா, வில்வாரண்ய காட்டில் கொண்டு போய் அந்த அமிர்தத்தை மறைச்சி வைக்கிறாரு. நடந்த நிகழ்வை ஞான திருஷ்டியால் அறிந்த விஷ்ணு பகவான் என்ன பண்ணுறாருன்னா, அந்த கடத்திலேயே சிவபெருமானை நினைத்து வழிபட ஆரம்பிக்கிறாரு. சிவபெருமான் லிங்க உருவத்தில் அந்த கடத்தில் தோன்றுறாரு. அதனால தான் இந்த thirukkadaiyurல உள்ள சிவபெருமானுக்கு அமிர்தகடேஸ்வரர் என்ற பெயர் வந்துச்சு. விநாயகருக்கும் கள்ளவாரண விநாயகர் என்ற அந்த திருநாமம் ஏற்பட்டது. சிவபெருமான் தம்பதியாக வந்து காட்சி அளிக்காதனால விஷ்ணு பகவான் தனது மார்பில் அணிந்திருந்த அந்த ஆபரணங்களை கழற்றி தனது தங்கையான பார்வதி தேவியை நினைத்து வழிபட்டதால இந்த ஆபரணங்களிலிருந்து ஸ்ரீ அபிராமி அன்னை ஸ்ரீ ஆபரண வல்லியாக தோன்றினாள் என்று இந்த வரலாறு கூறுகிறது. அமிர்த நாராயண பெருமாள் இந்த தலத்தில் அபிராமியை சிருஷ்டித்ததால தந்தையாகவும் தாயாகவும் இவர் போற்றப்படுகிறார். அமிர்தத்தை தேவர்களுக்கு பங்கு போட்டு கொடுக்கும்போது ஒரு அசுரன் தேவரை போல வடிவம் தாங்கி அந்த அமிர்தத்தை பருகிறாரு. சாகாவரமும் தேவ பலமும் இதனால் பெறுறாரு. விஷ்ணு பகவான் அவனை அழிக்கிறதுக்கு அமிர்தம் பருகியதால் உயிர் போகாமல் உடலை மட்டும் துண்டாக்கி ராகு கேதுன்னு பெயர் வச்சு நவகிரக மண்டலத்தில் இணைக்கிறாரு. உலகில் வேறு எந்த பெருமாள் கோயிலிலுமே காண முடியாத அந்த ராகு கேது இந்த தலத்தில் குடிகொண்டிருக்காங்க. அதே மாதிரி துர்வாச முனிவர் பெரிய யாகம் செய்து யாக பிரசாதத்தை இந்திரனுக்கு அளிக்க, இந்திரன் பிரசாதத்தோட மகிமை தெரியாமல் அலட்சியமாக அதை ஐராவத யானையோட தலையில் வச்சிடுறாரு. யானை என்ன பண்ணுதுன்னா அந்த பிரசாதத்தை தன்னுடைய காலால் மிதிச்சிடுது. இதை பார்த்த துர்வாச முனிவருக்கு கோபம் வந்து இந்திரனுக்கு வந்து உன்னுடைய எல்லா சம்பத்தும் இழக்க செய்வாய் என்று சாபம் இடுறாரு. இந்திரனும் எல்லா சம்பத்தையும் இழந்துடுறாரு. தன்னுடைய தவறுக்கு மனம் வருந்தி பாவ மன்னிப்பு துர்வாச முனிவர்கிட்ட கேட்குறாரு. அதற்கு துர்வாசரும் என்ன பண்ணுறாருன்னா, ஸ்ரீ அமிர்தபுரி என்று சொல்லக்கூடிய thirukkadaiyurக்கு போய் ஸ்ரீ அமிர்தவல்லி தாயாரையும் ஸ்ரீ அமிர்த நாராயணரையும் வழிபடு, நீ இழந்த செல்வங்கள் எல்லாம் திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்திரனும் இந்த தலத்துக்கு வந்து வழிபட்டு இந்த இழந்த செல்வங்கள் எல்லாத்தையும் திரும்ப பெறுறாரு.
இன்றளவும் இந்த இந்திரன் இந்த பெருமாளை வழிபட்டு வருவதா ஒரு வரலாறு சொல்லுது. அமிர்த நாராயண பெருமாளோட தங்கை தான் அபிராமி. இதை அபிராமி பட்டர் கூட தனது அந்தாதியில சொல்வார், செங்கண்மால் திரு தங்கச்சியே என்று. பெருமாளின் தங்கையாக அபிராமி இருப்பதால் தாயாரும் பெருமாளும் அபிராமிக்கு மாங்கல்யம் எடுத்து கொடுத்து கல்யாணத்தை நடத்துவதாக ஒரு வரலாறும் கூறுகிறது. அதே மாதிரி மார்க்கண்டேயருக்கு என்றும் 16 வயது என்ற வரம் உள்ளது. பூமாதேவியின் மகனான அந்த யமதர்மராஜன் மார்க்கண்டேயனை சம்ஹாரம் செய்ய முயற்சிக்கும் போது சிவபெருமானாகிய காலசம்ஹாரமூர்த்தி நமது பெருமாளிடம் உத்தரவு கேட்டுவிட்டு யமதர்மராஜனையும் சம்ஹாரம் செய்ததாக புராண வரலாறு கூறுகிறது. யமதர்மராஜன் சம்ஹாரம் ஆனவுடன் பூமிக்கு பாரம் அதிகமாயிடுது. உடனே பூமாதேவி என்ன பண்ணுறாங்கன்னா சிவபெருமானை வேண்டுறாங்க. சிவபெருமான் என்ன சொல்கிறாருன்னா, சம்ஹாரம் பண்ணுறது என்னுடைய கடமை, சிருஷ்டிக்க வேண்டியது பிரம்மனுடைய கடமை, ஆனால் காப்பது நாராயணர் கடமை, அதனால் நீ உன் பதியிடமே வேண்டு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பூமாதேவியும் பெருமாளை பிரார்த்திக்கிறாங்க. விஷ்ணுவும் காலனை சிருஷ்டித்து காத்ததாக ஒரு வரலாறும் கூறுகிறது. மதுரை கள்ளழகர் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு கல்யாணம் செய்து கொடுக்க செல்லும்போது வழி நெடுக உள்ள பக்தர்களுக்கு அருள் செய்து விட்டு சென்றதுனால சுப நேரம் கழிந்து போயிடுது. மீனாட்சி அம்மனுக்கும் திருக்கல்யாணம் முடிஞ்சிடுது. அந்த தாபத்தை thirukkadaiyur இல் ஸ்ரீ அபிராமி அம்மனுக்கு திருக்கல்யாணம் செய்து வைத்து தீர்த்து கொண்டதாக ஒரு வரலாறும் கூறுகிறது. அதே மாதிரி ஸ்ரீ மகாலட்சுமி பாற்கடலில் கடையும் பொழுது மாலையுடன் வந்து இந்த பெருமாளை மணம் முடித்ததாகவும் ஒரு வரலாறு சொல்கிறாங்க. இங்குள்ள பெருமாளையும் தாயாரையும் நாம் வழிபடும் போது என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய அந்த சாபங்கள் அப்படிங்கிறது போகுது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்குது. திருமண தடை இருந்துச்சுன்னா அந்த திருமண தடை விலகி திருமணமாகக்கூடிய அந்த பாக்கியம் என்பது கிடைக்குது. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் 108 திவ்ய தேசங்கள் ரொம்ப சிறப்பானவைன்னு சொல்லுவாங்க. 108 திவ்ய தேச பெருமாளுக்கும் ஒரு அபிமான பெருமாள் உண்டு. thirukkadaiyur அமிர்த நாராயண பெருமாள் தான் மதுரை கள்ளழகர் பெருமாளுக்கு அபிமான பெருமாளாக சொல்கிறாங்க. இந்த thirukkadaiyur அமிர்த நாராயண பெருமாள் ஆலயமானது பல திருமால் அவதாரங்களோடு நெருங்கிய தொடர்பு கொண்டதாக இருக்குது. தசாவதார மூர்த்திகளும் இந்த திருமண்ணில் காலடி வைத்து அனைத்து யுகங்களிலும் அருள் புரிந்ததாகவும் கூறுகின்றனர். இந்த பெருமாளின் அவதார தினமானது சித்திரை மாதம் சித்ரா நட்சத்திரம். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், பழ வகைகள், தேன், பால், தயிர், வெண்ணெய் போன்ற பொருட்களை சமர்ப்பித்து வழிபட்டால் சகலவிதமான நோய்களும் நீங்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சித்திரை மாதம் பௌர்ணமி அன்று பசு வெண்ணெயை அளித்து வழிபட்டால் தேவர்கள் சாப்பிட்ட அமிர்தமே சாப்பிட்ட பலன் கொடுக்கும் என்பது ஒரு ஐதீகமாக இருக்குது. இந்த தலத்தில் ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ அகஸ்தியர், ஸ்ரீ மார்க்கண்டேயர், திருமங்கை ஆழ்வார் இவர்களுடைய இந்த சிலைகள்லாம் இப்போ வடித்து வச்சுருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி இங்கே பால ஆஞ்சநேயர் சந்நிதி இருக்குது, அதையும் நம்ம வந்து தரிசிக்கலாம்.
இங்குள்ள பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட அழகாக காட்சி அளிக்கிறாங்க. அதே மாதிரி தாயாரும் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்காங்க. ஸ்ரீ அமிர்த நாராயணன் நாமம் தருமே நாளும் சேமம். ஸ்ரீ அமுதவல்லி மணாளனை தொழுது அடைவோம் என்றும் ஆனந்தம். உயிர்களை படைத்து காத்து வழி நடத்தும் பெருமாளே, அமுத கலசத்தை கரமேந்திய திருமாலே, எட்டெழுத்தை பாடி வந்தோம் அருள்வாயே, எட்டா கனியான நிம்மதியை தருவாயே. ஸ்ரீ அமிர்த நாராயண பெருமாளின் பெருமாட்டியே, ஆனந்த வாழ்வு தரும் மகாலட்சுமியே, உயிர்களின் பசிப்பினி தீர்க்கும் அன்னலட்சுமியே, அமிர்தமான வரம் தரும் ஆதிலட்சுமியே. ஸ்ரீ ராமதூதனே, பால ஆஞ்சநேயனே, புத்திர் பலம் தைரியம் தரும் ஹனுமந்தராயனே, பக்தியோடும் பதம் பணிந்தோம் நலமருள்வாய் வளமருள்வாய் மங்கள ரூபனே. thirukkadaiyur ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரரை வணங்க வரும்போது அவசியம் ஸ்ரீ அமிர்த நாராயண பெருமாளையும் வணங்கி செல்லுங்கள். ஸ்ரீ அமிர்த நாராயண பெருமாள் மற்றும் ஸ்ரீ அமிர்தவல்லி தாயாரின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.